ரகசியம் பரம ரகசியம் நிகழ்ச்சிக்காக உங்கள் அனைவரையும் அன்போடு வரவேற்கின்றேன். இன்றைய நிகழ்ச்சியில் நம்ம பேச போகிற பரம ரகசியம் என்ன அப்படின்னா, சசிகலாவை கைது செய்ய திட்டமா? டிஜிபியை சந்தித்த அமைச்சர் பெருமக்கள், பதட்டத்தில் இருக்கும் எடப்பாடி, பக்குவமாய் காய்களை நகர்த்த உத்தரவிட்ட சசிகலா, சசிகலா வருகைக்கு முக்கியத்துவம் கொடுக்க கூடாது என கடுமை காட்டும் எடப்பாடி, சசிகலா விஷயத்தில் தொடர்ந்து மௌனம் காக்கும் ஓபிஎஸ், பத்திரிகையாளர்களை சந்திக்க சசிகலா திட்டம் என உண்மையை போட்டுடைத்த ராஜா செந்தூர் பாண்டியன். இவைகள் தான் இன்றைய நிகழ்ச்சியில நம்ம பேச போற டாபிக். வாங்க நிகழ்ச்சிக்குள்ள போகலாம். எட்டாம் தேதி சசிகலா தமிழகம் வர இருக்கிறது, அதிகாரப்பூர்வமாக உறுதி செய்யப்பட்டிருக்கிறது. முதல்ல ஏழாம் தேதி அப்படின்னாங்க. சில முக்கியமான காரணங்களுக்காக அவங்க எட்டாம் தேதியை அதை போஸ்ட்பான் பண்ணியிருக்காங்க. அவங்க தமிழ்நாடு வர போகிறாங்க. அந்த எட்டாம் தேதி அவங்க ஓசூரிலிருந்து வேலூர் வழியாக சென்னைக்கு வர போகிறாங்க. அதே எட்டாம் தேதி வேலூரை மையமாக வச்சு முதலமைச்சரும் பிரச்சாரம் மேற்கொள்ள இருக்கிறார். அவரும் சாலை மார்க்கமாக பிரச்சாரம் மேற்கொள்ள இருக்கிறார். இதனால் என்ன ஆயிடுச்சுன்னா, இந்த எட்டாம் தேதி அப்படின்றது செய்தி சேனல்களுக்கெல்லாம் ரொம்ப முக்கியமான நாளாக மாறி போச்சு. என்ன நடக்குமோ அப்படின்னு ஆவலோடு செய்தி சேனல்லாம் காத்துட்டு இருக்காங்க. ஒரு புறம் அமமுகவினர், இன்னொரு புறம் அதிமுகவினரும் என்ன செய்ய போகிறார் சசிகலா அப்படின்னு அவங்க ஒரு புறம், என்ன செய்வார் எடப்பாடி அப்படின்னு இவங்க மறுபுறம், அவங்களும் ஒரு விதமாக பதட்டத்தோடு காத்துட்டு இருக்கிறாங்க. சில விஷயங்களை நம்ம பார்க்கிறப்போ, சசிகலா கடைசியாக பேசியது அப்படின்றது சிறைக்கு செல்வதற்கு முன்பாக போயஸ் இல்லத்தில் அவங்க கொடுத்த செய்தியாளர்களுக்கான பேட்டி. அதுதான் அவங்க கடைசியாக பேசின பேச்சு. அதுக்கப்புறம் அவங்க பேசலை. ஜெயலலிதா சமாதியில் கூட ஒரு சபதம் எடுத்தது கூட ஒரு குறியீடாக செஞ்சுட்டு போனாங்க. அது என்னன்னு யாருக்குமே தெரியாது. என்ன நினைச்சு என்ன சபதம் போட்டிருக்காங்க யாருக்கும் தெரியாது. நான்கு ஆண்டுகள் முடித்து விடுதலையான பிறகு அதற்கு பிறகு அவங்க வாயை திறந்து பேசலை. அவங்க செஞ்சது, ஜெயலலிதா பயன்படுத்திய காரை வரவழைச்சாங்க. அதில் அதிமுக கொடியை கட்ட சொன்னாங்க. அதில் அமர்ந்து நேராக பண்ணை வீட்டுக்கு போயிட்டாங்க. இவ்வளவு தான் செஞ்சாங்க. ஒரு மூத்த பத்திரிகையாளர் சொன்னார் நம்ம செய்தியாளர்களிடம், அந்த அம்மா பேசாமல் ஒரு விஷயத்தை பேசிட்டு போயிடுச்சு. ஜெயலலிதாவுக்கும் நான் தான் வாரிசு, அதிமுகவுக்கும் நான் தான் வாரிசு, இதுதான் என் அரசியல் நிலைப்பாடு அப்படின்னு பக்கம் பக்கமாக அறிக்கை தராமல், பல மணி நேரம் பேட்டி தராமல் ஒரு சிம்பிளாக செஞ்சுட்டு பண்ணை வீட்டுக்கு போயிடுச்சு அப்படின்னு ஒரு பத்திரிகையாளர் குறிப்பிட்டார். இதுதான் சசிகலாவினுடைய நிலைப்பாடை சூசகமாக அவங்க தெரிவித்தது. ஆனால் அவங்க பேசாட்டியும் கூட அவங்க என்ன பேச போகிறாங்க, அவங்க என்ன செய்வாங்கன்றதெல்லாம் நம்ம தொடர்ந்து ரொம்ப எக்ஸாக்டாக நம்ம ரகசியம் பரம ரகசியத்தில் சொல்லிட்டு இருக்கோம். அது வேற விஷயம். இந்த இடத்தில் பார்த்தீங்கன்னா முதலமைச்சர் எடப்பாடி பழனிசாமி அவருடைய ராஜதந்திரத்தையோ வியூகத்தையோ நம்ம தவறாக எடை போட்டு விட முடியாது.
நான் ராஜதந்திரம் அப்படின்னு சொல்வது அரசியல் நிலைப்பாடு, தேர்தல் கணக்கு, அரசியல் நகர்த்தல்கள், இதை தான் சொல்கிறேன். வேற பெருசாலாம் நான் சொல்லலை. அவரும் ரொம்ப துல்லியமாக கணக்கு போட்டு அடிக்கக்கூடியவர் தான். நம்ம செய்தியாளர்களே சொல்கிறாங்க, ராமதாஸே செய்தியாளர்கள்ட்ட சொன்னாராம், அவர் என்னங்க நாங்கள் போய் என்னென்னமோ பேசுகிறோம், கோரிக்கை கொடுக்குறோம், அமைதியாக வாங்கி வச்சுக்கிறார் மனுவெல்லாம், ஒன்றும் பேச மாட்டுறார், என்ன நினைக்கிறாருன்னே கண்டுபிடிக்க முடியல, அந்த அளவுக்கு காய்களை நகர்த்துகிறார் அப்படின்னு ராமதாஸே சொன்னதா ஒரு செய்தியாளர் சொல்கிறார். அதை அவர் பொதுக்குழுவில் கூட சூசகமாக தெரிவித்தார் எடப்பாடியை பற்றி ராமதாஸ். ஆனால் அந்த எடப்பாடி பழனிசாமி சசிகலா விஷயத்தில் கொஞ்சம் சறுக்குகிறார் அப்படின்னு செய்தியாளர்கள் சில சம்பவங்களை சுட்டி காட்டுறாங்க. எந்த இடம் முதல்ல எடப்பாடி பழனிசாமி சறுக்கியது அப்படின்னா, ஒரு ஆங்கில பத்திரிகையை அழைத்து அவங்களே கேட்காததற்கு முன்பாகவே நான் சசிகலாவால் முதலமைச்சர் ஆக்கப்படலை, என்னை சட்டமன்ற உறுப்பினர்கள் தான் முதலமைச்சர் ஆக்குனாங்க, என் தகுதி என்னுடைய உழைப்புக்கு கிடைத்த பரிசு தான் முதலமைச்சர் பதவி அப்படின்னு அவர் சொன்னது முதல் சர்க்கிள் அப்படின்னு சொல்றாங்க செய்தியாளர்கள். அது தேவையில்லை, அப்படி அவர் பேசியிருக்க வேண்டியதில்லை. ஏன்னா கூவத்தூர் காட்சிகள் எல்லாருக்கும் தெரியும், எல்லாரும் பார்த்தாங்க. அதிமுக தொண்டர்கள், ஏன் எடப்பாடி விசுவாசிகளுக்கு கூட அந்த காட்சிகள்லாம் தெரியும். அதை போய் டிஸ்பியூட் பண்றது சரியா அப்படின்ற ஒரு ஒரு முணுமுணுப்பு அதிமுக தொண்டர்களுக்குள்ளேயே இருக்கு. அதை அவர் தவிர்த்திருக்கலாம் அப்படின்றது. இரண்டாவது சர்க்கிள் அப்படின்றது, அவர் டெல்லிக்கு போய் அமித்ஷாவை பார்த்த பிறகு செய்தியாளர்கள்ட்ட நூறு விழுக்காடு சசிகலாவுக்கு இடமில்லை, நாங்கள் சேர்த்துக்க மாட்டோம் அப்படின்னு பேட்டி கொடுத்தார்ல, அது ரெண்டாவது சர்க்கிள். அவர் அமித்ஷாவை பார்த்த பிறகு வெளியில் வந்து இதை பேசியிருக்க வேண்டாம். அதிமுக தொண்டர்களே என்ன நினைக்கிறாங்க அப்படின்னா, ஏதோ ஒரு அமித்ஷா சொல்லியிருக்கிறாருங்க, அதனால இவர் பேசுறாரு, அமித்ஷா சப்போர்ட் இருக்கு அதனால இவர் பேசுறாருன்ற ஒரு சித்திரம் இவர் டெல்லியில வச்சு பேட்டி கொடுத்ததுனால வந்து போச்சு. அது அவர் தவிர்த்திருக்கலாம் அப்படின்னு சொல்றாங்க. கிட்டத்தட்ட ரொம்ப கனக்கச்சிதமா இதுவரைக்கும் காய்களை நகர்த்தி கொண்டிருந்த எடப்பாடி பழனிசாமி ஏதோ ஒரு விஷயத்தில் சசிகலா விவகாரத்துல கொஞ்சம் பதட்டமடைவதாகத்தான் நம்ம செய்தியாளர்கள் சுட்டி காட்டுறாங்க. அதுக்கு சில தரவுகள் தராங்க, அதை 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 அந்த பாயிண்ட்டை கனெக்ட் பண்ண சொல்றாங்க. சசிகலா விடுதலையாகி வரக்கூடிய அந்த நாளில் கொரோனா பாதிப்புன்றதெல்லாம் அப்புறம் தானே தெரிஞ்சுது. இவர் வந்து ஜெயலலிதா நினைவு மண்டபத்தை திறப்பதா அறிவிக்கிறார். அவங்க தமிழ்நாடு வராங்க அப்படின்னு தெரிந்த பிறகு அந்த தேதியிலே இவர் நினைவு மண்டபத்தை திறப்போம் அப்படின்னு சொன்னார். எல்லாரும் கேட்டாங்க, எதுக்கு சசிகலா விடுதலையாகிற நாள்ல இவர் திறக்கிறாரு? உடனே பல செய்தி தொடர்பாளர்கள்லாம் என்ன சொன்னாங்க அப்படின்னா, ஜெயலலிதா நினைவு மண்டபம் கட்டி பல நாள் ஆச்சுங்க, கிடப்பில் இருக்குது, காத்துக்கிட்டு இருக்கு. சசிகலாவுக்காக நாங்கள் வந்து நினைவு மண்டப விழாவை நடத்தாமல் இருக்க முடியுமா? அதுக்கும் இதுக்கும் சம்பந்தம் இல்லை. எத்தனை நாள் கட்டி முடிச்சுட்டு நாங்கள் காத்துக்கிட்டு இருக்கிறது அப்படின்னு தான் பேசினாங்க. சரி, அதை திறந்துட்டாங்க. ஏதோ ஒரு விதத்தில் அந்த சசிகலா வருகை தேதியும் நினைவு மண்டப திறப்பு தேதியும் ஒன்றா இருந்தது. ஒரு முணுமுணுப்போடு அது முடிஞ்சு போச்சு. ஆனால் அதற்கு பிறகு சசிகலா இந்த அதிமுக கொடியை கட்டிக்கிட்டு போன பிறகு நம்ம தொடர்ந்து ரகசியம் பரம ரகசியத்தில் என்ன சொல்லிட்டு இருக்கிறோம்? அவங்க பெரிய பிரம்மாண்டமான வரவேற்போடு அவங்க சமாதிக்கு போகிறாங்க. இதை நம்ம எத்தனை மாசத்துக்கு முன்னாடியே ரகசியம் பரம ரகசியத்தில் சொன்னோம். ஒரு பெரிய திட்டம் இருக்கு அப்படின்னு சொன்னோம். உடனடியாக எடப்பாடி பழனிசாமி இப்போ என்ன பண்றார்? திறந்த ஜெயலலிதா நினைவு மண்டபத்தை பூட்டிட்டார். அவசர அவசரமாக பூட்டு போட்டு பூட்டிட்டாங்க. அதுக்கு என்ன காரணம் சொல்றாங்க அப்படின்னா, இன்னும் சில பணிகள் முடிக்கப்படலை, அதெல்லாம் முடிக்க வேண்டி இருக்கிறது, அதனால தான் நாங்கள் பூட்டு போட்டு பூட்டியிருக்கோம் அப்படின்னு. நீங்கள் எவ்வளவு முரண் பாருங்க, எவ்வளவு முரண்பட்ட முடிவுகளை எடுப்பதாக சுட்டி காட்டுறாங்க. இதை தான் நம்ம செய்தியாளர்கள் எடப்பாடிக்கு இருக்கும் பதட்டம்னு சுட்டி காட்டுறாங்க. நீங்கள் தான் சொன்னீங்க பணிகள் முடிஞ்சு ரொம்ப காலம் கிடப்பில் இருக்குது, காத்துக்கிட்டு இருக்கு, நாங்கள் இப்போ திறக்காம எப்போ திறப்போம் அப்படின்னு சொன்ன அவர்களே மறுநாள் மாற்றி பேசுகிறாங்க, இன்னும் நிறைய பணிகள் முடிக்கலை அப்படின்னு. அப்புறம் எதுக்கு அவசர அவசரமாக நீங்கள் திறந்தீங்க அப்படின்ற கேள்விக்கு அவங்களால பதில் சொல்ல முடியல. அதுவே அவர்கள் மத்தியில் சில முணுமுணுப்புகளை ஏற்படுத்தியிருக்கு. எதுக்குங்க அந்த அம்மா வருது, சமாதிக்கு போகுது, விட்டுற வேண்டியது தானே, ஏன் போய் தொடர்ந்து அந்த அம்மாவை நோண்டிகிட்டே இருக்கணும் அப்படின்ற முணுமுணுப்பையும் செய்தியாளர்கள் அதிமுக தொண்டர்களிடத்திலேயே பார்த்ததா சொல்றாங்க. அடுத்து ஜெயலலிதா நினைவு இல்லம், போயஸ் கார்டன் அந்த வீடு இருக்குல்ல, அதை அவசர அவசரமாக திறந்து இப்போ அந்த வீட்டோட சாவி யார்கிட்ட இருக்குன்னா கலெக்டர்கிட்ட இருக்கு. பூட்டியாச்சு. அந்த வீட்டையும் பூட்டு போட்டு பூட்டிட்டாங்க. இதுக்கு என்ன காரணம் அப்படின்னா, உளவுத்துறையே எடப்பாடி பழனிசாமி வச்சிருக்கிறார். அவருக்கும் யோசிக்க முடியும் சசிகலா என்ன செய்வாங்கன்னு. ஒரு பாயிண்ட் என்ன இருந்ததுன்னா, போயஸ் கார்டனுக்கு போவதற்கான சட்டப்பூர்வமான உரிமை சசிகலாவுக்கு இருக்கு. ஏன்னா சசிகலாவினுடைய ரேஷன் கார்டில் இருக்கிற அட்ரஸே போயஸ் கார்டன் அட்ரஸ் தான். அவங்களுடைய உடைமைகள் இன்னும் போயஸ் கார்டன் இல்லத்துல தான் இருக்கு. அந்த அடிப்படையில் அவர் போயஸ் கார்டன் இல்லத்திற்கு கூட போக முடியும். அப்படி போவதற்கான சட்டப்பூர்வமான உரிமை இருக்கு. ஆனா அவர் அங்க போக போறது இல்லை. நம்ம ரகசியம் பரம ரகசியம் செய்தியாளர்கள் சொல்றது அவர் போயஸ் கார்டன் ஜெயலலிதா வீட்டுக்கு போறதா ஐடியா இல்லை. ஆனாலும் எடப்பாடி பழனிசாமி எங்க ஒரு வகையில போயிட்டா நம்ம என்ன செய்யறது அப்படின்றதுக்காக அவசர அவசரமாக நினைவு இல்லமா அறிவிச்சு பிறகு பூட்டி அந்த சாவியை கலெக்டர்கிட்ட கொடுத்தாச்சு. அந்த அளவுக்கு அவர் ரொம்ப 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 ஒரு பதட்டத்துல காய்களை நகர்த்துறார் சசிகலா விவகாரத்தில் அப்படின்னு செய்தியாளர்கள் சுட்டி காட்டுறாங்க. அடுத்த கட்டம் பாருங்க, ஏழாம் தேதி சசிகலா வரதா இருக்கு. அவங்க வேறொரு காரணம், அதுக்குள்ள வேறொரு திட்டம் இருக்கு. செய்தியாளர்கள் சுட்டி காட்டுவது, சில முக்கியமான நபர்களை சந்திச்சிருக்கிறாங்க, சில தேதிகள் பார்த்துட்டு அவங்க இல்லை இல்லை எட்டாம் தேதி போங்க அப்படின்னு அவங்களுக்கு அட்வைஸ் கொடுத்துருக்குறாங்க. ஏன்னா முன்பு தினகரனே என்ன சொன்னார்னா, ஏழாம் தேதி உங்களுக்கு ரெடியானோடனே எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை, நான் கிளம்பி ரெடியாக இருக்கேன், ஒன்பதாம் தேதி என்னை வந்து அழைச்சிட்டு போங்க அப்படின்னு தான் தினகரனிடம் ஏழாம் தேதி பற்றி சசிகலா சொல்லியிருக்காங்க. இன்றைக்கி எட்டாம் தேதி மாற்றுறாங்க அப்படின்னா அது வேறு சில கணக்குகள்னு சொல்கிறாங்க. இந்த தேதியில் போங்க அப்படின்னு அவங்களுக்கு அட்வைஸ் சொல்லப்பட்டிருக்கு. இப்போ என்ன பார்த்தீங்கன்னா, அந்த எட்டாம் தேதி சசிகலா ஓசூர் வழியாக வேலூர் மார்க்கமாக சென்னைக்கு வராங்க. இதில் அமமுகவில் இருக்கிற ஒரு முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் பத்மநாபன்னு நினைக்கிறேன், அவர் என்ன பண்ணியிருக்கார், காவல்துறையிடம் போய் அனுமதி கேட்டிருக்கார். என்னன்னா, தனியார் ஹெலிகாப்டர் மூலம் பூக்களை தூவி பிரம்மாண்டமான வரவேற்பு நாங்கள் கொடுக்கணும் அப்படின்றதுக்கு அனுமதி கேட்டிருக்கிறார். நம்ம பரம ரகசியத்தில் சொன்னோம், அமமுக ரொம்ப காலமாகவே திட்டமிட்டு இருக்கிறாங்க, ஒவ்வொரு மண்டல வாரியாக நிர்வாகிகளோட பேசுகிறாங்க, அவங்க அவங்களுக்குன்னு சில பாயிண்ட்டு குறித்து கொடுக்குறாங்க, இந்த இடத்துல நீங்கள் இருக்கணும், அந்த இடத்துல நீங்கள் இருக்கணும்னு ரொம்ப காலமாகவே நடந்து கொண்டு இருக்குதுன்னு நம்ம ரகசியம் பரம ரகசியத்தில் சொன்னோம். அதற்கான விரிவான பிரம்மாண்ட ஏற்பாடுகள் இப்போ நடந்துட்டு இருக்கு. இதை கேள்விப்பட்ட உடனேயே முதலமைச்சர் தன் பிரச்சார திட்டத்தை மாத்துறார். பதினோராம் தேதி தான் வேலூரில் வந்து பேசுறதா இருந்தது. அவர் எட்டாம் தேதி திருவள்ளூர் மாவட்டம் பூவிருந்தவல்லி அங்கே பிரச்சாரம் பண்ணுறதா இருந்தது. இதை கேள்விப்பட்டவுடன் முதலமைச்சரின் பிரச்சார தேதி மாற்றப்படுது. அவர் வேலூரில் வந்து பேசுகிறார். அதே எட்டாம் தேதி தான் சசிகலா வேலூர் வழியாக சென்னைக்கு வர போகிறாங்க. இவர் எட்டாம் தேதி வேலூரில் போய் பிரச்சாரம் பண்ண போகிறார். இது எதுக்காக இதெல்லாம் செய்கிறார் அப்படின்ற ஒரு கேள்வி இருக்கு. முதலமைச்சர் தரப்பிடம் நம்ம விசாரிக்கின்ற போது எந்த வகையிலும் சசிகலாவுக்கு முக்கியத்துவம் கொடுக்கப்பட்டுறக்கூடாது, ஊடக வெளிச்சம் போயிடக்கூடாது, தொண்டர்கள்ட்ட ஒரு சலனம் வந்துடக்கூடாது, இந்த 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 என்னுடைய பிடி எந்த இடத்திலும் தளர்ந்து விடக்கூடாது அப்படின்றதுல ரொம்ப பதட்டமாக காய்களை நகர்த்துவதா நமக்கு தகவல்கள் கிடைக்குது. இல்லாட்டி எதுக்கு அந்தம்மா எட்டாம் தேதி வருது, நீங்கள் எங்கேயோ பிரச்சாரம் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்ற ஒரு கேள்வி இருக்குது. அப்புறம் சில பத்திரிகையாளர்கள் என்ன சொல்கிறாங்கன்னா, எவ்வளோ பெரிய இன்சிடெண்ட் நடந்தாலும் கூட ஊடகங்களை பொறுத்த வரைக்கும் சசிகலா வருகை, அந்த வரவேற்பு அப்படின்றது வந்து ஒரு பிரேக்கிங் நியூஸ் தான். நீங்கள் என்னதான் தடுத்தாலும் அதை ஊடகங்கள் காண்பிக்காமல் இருக்காது, அதை நீங்கள் மறைக்க முடியாது அப்படின்னு பத்திரிகையாளர்கள் சொல்கிறாங்க. இதை தாண்டி அமமுகவோட I T wing Jaya plus விரிவான ஏற்பாடை பண்ணியிருக்காங்க. எங்கே மற்ற தொலைக்காட்சிகள் காண்பிக்காமல் போயிட்டா என்ன பண்ணுறதுன்றதுக்காக அவங்க ஃபுல் லைவ் போட போகிறாங்க. சன் நியூஸ் தொலைக்காட்சியும் ரொம்ப தயாராக இருக்கிறாங்க, சசிகலா வருகைக்கு கூடுதல் முக்கியத்துவம் கொடுக்கணும் அப்படின்றது. ஆனால் முதலமைச்சர் அவங்க வருகை வந்து செய்தித்தாள்களில் இடம் பிடிச்சிடக்கூடாது அப்படின்றதுல கராராக இருக்கிறார். இதை தாண்டி முதலமைச்சர் எடப்பாடி பழனிசாமி அடுத்த கட்ட ஒரு வேலை செஞ்சிருக்கிறார். அதுதான் ரொம்ப முக்கியம். நம்ம எங்கே எடப்பாடி பதட்டமாக காய்களை நகர்த்துறார் அப்படின்றதுக்காக சசிகலா ஜெயலலிதா காரில் அதிமுக கொடியோடு பண்ணை வீட்டுக்கு போனாங்க இல்லையா, அன்னைக்கு பேட்டி கொடுத்த சட்டத்துறை அமைச்சர் திரு சி வி சண்முகம் சொன்னது, அவர் அதிமுக கொடியோடு தமிழக எல்லைக்குள் வந்தால் நாங்கள் வழக்கு போடுவோம்னு சொன்னார். நியாயப்படி வழக்கு தான் போட முடியும், ஒரு கட்சி வழக்கு தான் போட முடியும். ஏன்னா இது சிவில் டிஸ்பியூட்டு தான். நம்ம அதை ரகசியம் பரம ரகசியத்தில் சுட்டி காட்டியிருந்தோம்.
நீங்கள் வழக்கு போட்டு அந்த வழக்கு இழுத்தடிக்கப்பட்டு அதெல்லாம் முடிகிறதுக்குள்ளே எலெக்ஷனே முடிஞ்சு போயிடும் அப்படின்னு கூட சொன்னோம். அதனால தான் சசிகலா ரொம்ப யோசித்து யோசித்து காய்களை நகர்த்துவதா. ஆனால் எடப்பாடி பழனிசாமி இதை உணர்ந்து கொண்டு நம்ம வழக்கெல்லாம் போட்டால் அது எப்போ முடிகிறதுன்றதுக்காக அமைச்சர் பெருமக்களை எல்லாம் டிஜிபி அலுவலகத்திற்கு அமைச்சு வச்சிருக்கிறார். போய் புகார் கொடுங்க, சசிகலா அதிமுக கொடியை பயன்படுத்தக்கூடாதுன்னு புகார் கொடுங்க அப்படின்னு அமைச்சு வச்சிருக்கிறார். நம்ம செய்தியாளர்கள் சுட்டி காட்டுவது இது என்ன ரொம்ப ஒரு ஒரு பதட்டமாக எடுக்கப்பட்ட முடிவு அப்படின்னு சுட்டி காட்டுறாங்க. இதுக்கு ஒரு லீகல் வேலிடிட்டியே கிடையாது அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன்னா ஒரு கொடியை பயன்படுத்துவதா வேண்டாமா என்பது சிவில் டிஸ்பியூட், சிவில் வழக்கு. நீங்கள் போய் டிஜிபிட்ட கம் கம்ப்ளைண்ட் பண்ணி இது என்ன கிரிமினல் குற்றமா அப்படின்னா எந்த பிரிவில் போய் சசிகலாவை கைது செய்வீங்க? இந்த பிரிவில் கொடியை பயன்படுத்தக்கூடாதுன்னு ஏதாவது இருக்கா? அப்படி பயன்படுத்த முடியுமா? அப்படி கைது செய்ய முடியுமா? அப்படின்ற கேள்விகள்லாம் இருக்கு. ஏன்னா சி வி சண்முகம் தான் முதல்ல சொன்னார் வழக்கு தான் போடுவோம். இப்போ டிஜிபி அலுவலகத்திடம் போய் புகார் கொடுக்குறாங்க. அதில் ராஜா செந்தூர் பாண்டியன் என்ன சொல்றாருன்னா, எந்த அமைச்சரவையின் கீழ் இயங்குகிறதோ அந்த டிஜிபி அலுவலகம் அங்கே போய் இவங்க புகார் கொடுக்குறாங்க, காவல்துறையிட்ட புகார் கொடுக்குறாங்க. அது யார் யார் போகிறாங்க பாருங்க. அமைச்சர் ஜெயக்குமார், அமைச்சர் சி வி சண்முகம், அமைச்சர் தங்கமணி, அதுக்கப்புறம் கே பி முனுசாமி, மதுசூதனன், நத்தம் விஸ்வநாதன், இத்தனை பேரை எடப்பாடி பழனிசாமி அனுப்பிச்சு வச்சிருக்கிறார். இதுலேயும் ஒரு முக்கியமான சூட்சமம் இருக்குது. நம்ம எடப்பாடி தரப்பிடம் விசாரித்த போது அவங்க சொல்கிறது, அவர் மண்டல வாரியாக சசிகலாவுக்கு எதிர்ப்பு இருப்பது போல தேர்ந்தெடுத்திருக்கிறார். கொங்கு மண்டலமா அமைச்சர் தங்கமணி போகட்டும், வட மாவட்டமா சி வி சண்முகம் போகட்டும், கே பி முனுசாமி போகட்டும், தென் மாவட்டம் சார்பா நத்தம் விஸ்வநாதன் போகட்டும், இங்கே சென்னை மண்டலமா ஜெயக்குமார் போகட்டும், இப்படி தமிழகம் எங்கும் ரெப்ரசன்டேஷன் இருக்கிற மாதிரி ஆட்களை அனுப்பி சசிகலாவுக்கு எதிராக புகார் கொடுக்க வைங்க. இதுதான் எடப்பாடி போட்டிருக்கிற திட்டம். இதில் குறிப்பாக தஞ்சை மாவட்டம், சசிகலா இருக்கிற தஞ்சை மாவட்ட ரெப்ரசன்டேஷன் ஏன் வைத்தியலிங்கம் வரவில்லை அப்படின்ற கேள்விகளை செய்தியாளர்கள் எழுப்புறாங்க. வைத்தியலிங்கத்திட்ட இவங்க சொன்னாங்களா? ஏன் அவர் செய்தியாளர்களை சந்திக்கலை? ஏன் புகார் மனு கொடுக்க வரலை அப்படின்ற ஒரு கேள்வி இருக்கிறது. இதில் இன்னொன்றும் இருக்குது. எடப்பாடி தரப்புக்கு ஒரு சின்ன வருத்தம் இருக்குது. ஏன்னா சசிகலாவை நான் கடுமையாக எதிர்த்து கொண்டு இருக்கிற போது ஓபிஎஸ் தரப்பு ஏன் அமைதியாகவே இருக்கிறாங்க அப்படின்ற வருத்தம் எடப்பாடிக்கு இருக்குது. ஆனால் இது வரைக்கும் ஓபிஎஸ் தரப்புலேருந்து அதை பற்றி பேசவே மறுக்கிறார். ஏன்னா அவர் தான் ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி பேட்டி கொடுத்தார், சசிகலா விடுதலையான பிறகு நாங்கள் பொதுக்குழுவை கூட்டி நாங்கள் எல்லாரும் கூடி முடிவெடுப்போம்னு சொன்னவர் அவர் தான். ஆனால் இன்றைக்கி அவர் பேசவே மாட்டார். அதனால தான் அவர் அணியில் இருந்த நத்தம் விஸ்வநாதனுக்கு ஒரு ப்ரெஷரை போட்டு நீங்களும் போங்க, போய் புகார் கொடுங்க அனுப்பி வச்சதா நமக்கு சொல்கிறாங்க. அந்த செய்தியாளர் சந்திப்பிலேயே என்ன சொல்கிறாங்கன்னா, இதுக்கு சட்டப்பூர்வமாக டிஜிபி நடவடிக்கை எடுக்க முடியுமா? இது ஒரு முக்கியமான கேள்வி. செய்தியாளர்களை சந்தித்த போது அந்த பதட்டத்தின் வெளிப்பாடு நிறைய சட்ட ஓட்டைகள் இருந்ததாக சொல்கிறாங்க.
ஒரு சரியான காரணத்தை இவர்கள் எடுத்து வைக்கலை. அந்த அளவுக்கு பதட்டமாக காய்களை நகர்த்துவதா நம்ம செய்தியாளர்கள் சுட்டி காட்டுறாங்க. என்னன்னு நம்ம விளக்குறோம். முதல்ல அவர் உறுப்பினரே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. நாங்கள் கட்சியை விட்டு அடிப்படை உறுப்பினர் பதவியிலிருந்து நீக்கி விட்டோம் அப்படின்னு தான் முதல்ல அமைச்சர்கள்லாம் சொல்லிட்டு இருந்தாங்க. இப்போ கே பி முனுசாமி என்ன புதுசாக சொல்கிறாருன்னா, அவர் உறுப்பினர் அட்டையை புதுப்பிக்கலை அப்படின்றார். நீங்கள் நீக்குனீங்களா, அவர் புதுப்பிக்கலையா? இது முக்கியமான ஓட்டை. அது அப்படியே விட்டுறாங்க, அதுக்கு பதில் சொல்லலை. இரண்டாவது, சி வி சண்முகம் வந்து நான் வந்து பதில் தருகிறேன் அப்படின்னு கட கட கடன்னு அடுக்கிறார். இந்த வழக்கு இங்கே நடந்தது, தேர்தல் ஆணையம் நடந்தது, உச்ச நீதிமன்றத்தில் நடந்தது, உயர் நீதிமன்றத்தில் நடந்தது, எல்லாவற்றிலும் எங்களுக்கு தான் தீர்ப்பு வந்துருச்சு, இனி ஒன்றும் செய்ய முடியாது, இனிமே சசிகலா ஐக்கிய நாடுகள் சபைக்கு தான் போய் வழக்கு போடணும், இதுக்கப்புறம் அப்படி இல்லைன்னா மன்னார்குடியில் போய் கட்ட பஞ்சாயத்து செய்ய வேண்டியதான் அப்படின்னு மூச்சு விடாமல் சட்டத்துறை அமைச்சர் பேசினார். இதில் என்ன வேடிக்கை அப்படின்னா, ஒரு சட்டத்துறை அமைச்சர் ஒரு பெரிய ஒரு முக்கியமான இடத்துல சறுக்கி விழுறார். அது என்ன இடம் அப்படின்னா, இரட்டை இலை தொடர்பாகவும் அதிமுக கட்சி யாருக்கு என்பது தொடர்பான வழக்கு இன்னும் முடிந்த முடிவாக இல்லை. சசிகலா தரப்பு கியூரிட்டி பெட்டிஷன் போடலாம், அதுக்கு இன்னும் சட்ட வாய்ப்பு இருக்கு. ஆனால் சட்டத்துறை அமைச்சர் சொல்றார், இனி வாய்ப்பே இல்லை, ஐக்கிய நாடுகள் சபைக்கு தான் போகணும் அப்படின்னு சொல்லுவது ஒரு சட்டத்துறை அமைச்சர் சொல்வது சரியா அப்படின்றது சில வழக்கறிஞர்கள் நம்ம செய்தியாளர்களிடம் எழுப்புறாங்க. இப்போ தெளிவாக சொல்லணும், சட்டத்துறை அமைச்சர் நாளையே வந்து கியூரிட்டி பெட்டிஷன் போடுறதுக்கும் வாய்ப்பே இல்லை, அனைத்து சட்ட வாய்ப்புகளும் மூடப்பட்டு விட்டது அப்படின்னு அவர் ஒரு அறிக்கையை கொடுப்பாரா அப்படின்ற ஒரு கேள்வி எழுப்புறாங்க. இரண்டாவது சிக்கல் என்ன அப்படின்னா, சட்டத்துறை அமைச்சரே ரொம்ப செலக்டிவாக பேசினார் அப்படின்னு சொல்றாங்க. தேர்தல் ஆணையம் மதுசூதனன் அணியை ஒத்துக்குச்சு, அதாவது அணிதான்னு ஒத்துக்குச்சு. ரெண்டு அணிக்கு இடையில பிரச்சனை, மதுசூதனன் அணிக்கு பெரும்பான்மை இருக்கு அப்படின்னு சொல்லி கட்சியையும் சின்னத்தையும் அவர்கள் கையில ஒப்படைச்சிட்டாங்க. இப்ப சின்னத்துக்கு கையெழுத்து போடுற உரிமை ஓபிஎஸ்க்கு இபிஎஸ்க்கும் தான். அதை சசிகலா டிஸ்பியூட் பண்ணல, அது சசிகலாவுக்கும் தெரியும், எல்லாருக்கும் தெரியும். அந்த வழக்கை பற்றி மட்டும்தான் சி வி சண்முகம் அவர்கள் கோடிட்டு காண்பித்து பேசுறாரு. ஆனா செய்தியாளர்கள் சுட்டி காட்டுவது, பொதுச் செயலாளர் வழக்கு இன்னும் நிலுவையில் இருக்கு, அதை பத்தி அவர் பேச மாட்டார். நம்ம ராஜா செந்தூர் பாண்டியனிடம் விசாரித்த போது அவங்க வந்து காமிக்கிறாங்க, ஒருத்தர் தேர்தல் ஆணையத்திடம் கேட்கிறார் போய், பொதுச் செயலாளர் யாரு அதிமுகவுக்கு அப்படின்றப்ப தேர்தல் ஆணையம் என்ன சொல்லியிருக்கு பதில் மனுவில், அது பிரச்சனையில் இருப்பதால் அது பற்றி நாங்கள் முடிவெடுக்கல, அதுதான் தேர்தல் ஆணையம் சொன்னது. பொதுச் செயலாளர் வழக்கு இன்னும் நிலுவையில் இருக்கு, பொதுச் செயலாளர் ஆன சசிகலா அதிமுக கணக்கு வழக்குகளை பார்க்கலான்றது தான் இன்ட்ரீம் ஆர்டர், அதுதான் திரு கார்த்திகேயன் நீதியரசர் கொடுத்த இடைக்கால உத்தரவு. அதை பற்றி சி வி சண்முகம் பேசவே இல்லை. நம்ம கடந்த காணொலியில் கூட விரிவாக அந்த சட்ட வாய்ப்புகள் பற்றி நிறைய சட்ட நிபுணர்களிடம் பேசி நம்ம செய்தியாளர்கள் நிறைய விஷயங்களை கோடிட்டு காண்பிச்சாங்க. குறைந்தபட்சம் அதை சட்ட அமைச்சர் பார்த்திருந்தா கூட ஒரு தெளிவு இருந்திருக்கும். ஆனால் அதெல்லாம் பேசாம பேசி முடிக்கிறார். ஆனால் வந்திருந்த செய்தியாளர்கள் அந்த ஹைகோர்ட்டு இடைக்கால தீர்ப்பு, பொதுச் செயலாளர் வழக்கு, தேர்தல் ஆணையம் பொதுச் செயலாளர் தொடர்பாக சொன்ன அந்த உத்தரவு, அந்த நகலோடு இருந்ததை கே பி முனுசாமி பார்த்துட்டார். அது தொடர்பாக கேள்வி எழுப்ப போகிறார்கள்னு தெரிஞ்சோடனேயே டக்குன்னு ப்ரெஸ் மீட்டை முடிச்சிட்டார். வேண்டாம் வேண்டாம், போதும் போதும், நோ கொஸ்டின் அப்படின்னு சொல்லி எல்லோரையுமே அழைச்சிட்டு போகிறார். இதில் அமைச்சர் ஜெயக்குமாரும் அமைச்சர் சி வி சண்முகமும் ஏதாவது பேசலான்னு முண்டி அடித்து ஏதாவது சொல்ல முற்படுகிற போது ரெண்டு கைகளையும் போட்டு அணைச்சு எல்லாரையும் கூட்டி கொண்டு போய்விட்டதாகத்தான் செய்தியாளர்கள் சுட்டி காட்டுறாங்க. ஸோ அந்த இடம் வந்து சசிகலாவுக்கு இருக்கிற சட்டப்பூர்வமான ஆதாயம் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ டிஜிபி அலுவலகத்திடம் பெரிய பிரச்சனை இருக்குது. இப்போ எந்த வழக்கு போட்டு அவங்க கைது பண்ண போகிறாங்க? நிச்சயமாக நீங்கள் கொடியை பயன்படுத்துறீங்கன்னு சொல்லி வழக்கு போட முடியாது. ஆனால் ஒன்று செய்வாங்க, சட்டம் ஒழுங்கை சீர்குலைத்தார், அமைதியை சீர்குலைத்தார், கொரோனா பேரிடர் காலத்தில் விதிமுறைகளை மீறினார் அப்படின்னு சொல்லி வழக்கு போடுவதற்கான வாய்ப்பு இருக்குது. இதுதான் அவங்க செய்கிறது. அதற்காகத்தான் அமைச்சரவையை முக்கியமான ஆட்களை எல்லாம் அழைச்சி போய் டிஜிபியிடம் புகார் கொடுக்க வச்சிருக்கிறாங்க. எப்படியாவது நீங்கள் இதை தடுத்து நிறுத்தணும், சசிகலாவுக்கு ஒரு முட்டுக்கட்டை போடணும் அப்படின்னு டிஜிபியிடம் போயிருக்கு. ஆனால் சசிகலா தரப்பிடம் நம்ம விசாரிக்கிற போது ராஜா செந்தூர் பாண்டியன் ரொம்ப கிளியராக இருக்கிறார். டிஜிபி வருகிற போது நாங்கள் கேட்போம், ஹைகோர்ட் ஆர்டரை காண்பிப்போம், தேர்தல் ஆணையத்தோட உத்தரவை காண்பிப்போம், அதை மீறி அவர் எப்படி கைது செய்ய போகிறார் அப்படின்றது தான் கேள்வி. இப்போ காவல்துறை இனி கைது ஒருவேளை செஞ்சால் சட்டம் ஒழுங்கு அமைதியை குலைத்தார்கள், போக்குவரத்திற்கு இடையூறாக இருந்தாங்க, இது மாதிரி செஞ்சு தான் கைது செய்ய முடியும். அல்ல இரு அணிக்கும் கைகலப்பு, ஏதோ ஒரு பிரச்சனை, அதற்காக கைது செய்கிறோம், இதன் அடிப்படையில் தான் கைது செய்யணும். அதற்காக தான் அவங்க வந்து போய் டிஜிபியிடம் முன்கூட்டியே புகாரை கொடுத்துருக்கிறதா சொல்கிறாங்க. ஏன்னா அவங்க தரப்பிலும் கட்டாயம் சட்ட நிபுணர்கள்லாம் இல்லாமல் இருக்க மாட்டாங்க. இதெல்லாம் தெரிஞ்சு தான் வேண்டுமென்றே திட்டமிட்டே சில காய்களை நகர்த்தியதா நமக்கு செய்தியாளர்கள் சுட்டி காட்டுறாங்க. இப்போ சசிகலா தரப்பு என்ன நினைக்கிது அப்படின்னா, அவர்கள் பொறுத்த வரைக்கும் அவர்களுக்கு எது கிடைத்தாலும் லாபம் அப்படின்னு நினைக்கிறாங்க. நீங்கள் ஜெயலலிதா நினைவு மண்டபத்தை திறந்தாலும் எனக்கு லாபம், பூட்டினாலும் எனக்கு லாபம், என்னை கைது செய்யாமல் என்ன எனக்கு வரவேற்பு கொடுக்கப்பட அனுமதிச்சாலும் லாபம், என்னை கைது செய்தாலும் லாபம், நீங்கள் எது செய்தாலும் தனக்கு லாபம் என சசிகலா நினைக்கிறார். சசிகலா தரப்பு ரொம்ப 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 அவங்களுக்கு நெருக்கமான ஒருவர் சொன்னது, நீங்கள் யோசித்து பாருங்கள், சசிகலா இது வரைக்கும் எதுவுமே பேசலை. அவங்க ஜெயலலிதா பயன்படுத்திய கார் அதிமுக கொடி பண்ணை வீட்டுக்கு போயிட்டாங்க. அதற்கு பிறகு முழுவதுமே அரசியல் நிரல் என்பது சசிகலாவை ஒட்டி தான் எடப்பாடி இருக்கிறார். இந்த இடைப்பட்ட காலத்தில் ஸ்டாலினுக்கு எதிராக பெரிய எந்த மூவ்ஸுமே எடப்பாடி பண்ணவே இல்லை.
எடப்பாடியினுடைய கவனம் முழுவதும் சசிகலா மீதே இருந்துட்டு இருக்கு. இன்னும் சொல்லணும்னா பாமகவோடு உள் ஒதுக்கீடு தொடர்பாக பேச்சுவார்த்தையை முந்தா நேற்று தான் முடிச்சாங்க. நேற்று மாலை பாமகவோடு பேச்சுவார்த்தை நடத்துவதாக ஒரு திட்டம் இருந்தது, ஒரு நிகழ்ச்சி நிரல் இருந்தது. அதை கூட எடப்பாடி கான்சென்ட்ரேட் பண்ணல. அவர் சசிகலாவை கவுண்டர் பண்றதுல தான் குறியாக இருக்கிறார். அதைத்தான் சசிகலா தனக்கான வெற்றி அப்படின்னு நினைக்கிறார். இதுதான் முக்கியமான இடம். இன்னொரு கூடுதல் தகவல், அவர் செய்தியாளர்களை சந்திக்கலாம் அப்படின்னு சொல்றாங்க, செய்தியாளர்களிடம் பேசுவார் அப்படின்னு சொல்றாங்க. அது யாருக்கு எதிராக இருக்கும்னு புரிந்து தான் எடப்பாடி பதட்டமாக காய்களை நகர்த்துவதா சொல்றாங்க. சசிகலா ரொம்ப தேர்ந்தெடுத்து தான் சில வார்த்தைகளை போடுவார் அப்படின்றது நமக்கு ராஜா செந்தூர் பாண்டியன் தரப்பிடமிருந்து நமக்கு கிடைக்கக்கூடிய தகவல். இதில் இன்னொன்றும் நம்ம சுட்டி காட்ட வேண்டியது, நம்ம சொல்லியிருந்தோம் தலைமைச் செயலகத்திற்கும் அதிமுக தலைமை அலுவலகத்திற்கும் போவதற்கான வாய்ப்பு இருக்குன்னு சொல்லியிருந்தோம். அந்த எட்டாம் தேதி அன்றைய தினம் அதிமுக தலைமை அலுவலகத்தில் வழக்கத்திற்கு மாறாக காவல்துறை பந்தோபஸ்து போட சொல்லியும் உத்தரவு வந்திருப்பதாக நம்ம செய்தியாளர்கள் சுட்டி காட்டுறாங்க. ஸோ இதுதான் நடந்து கொண்டிருக்கக்கூடிய நிகழ்வு. இதில் குறிப்பாக ராஜா செந்தூர் பாண்டியன் ஒரு முக்கியமான ஒரு கேள்வியை நம்ம செய்தியாளர்களிடம் சொல்லியிருக்கிறார். அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, சசிகலா ஜெயிலில் இருக்கிறாங்க, ஏங்க அவங்கள பற்றி பேசணும் அப்படின்னு பேசிய அமைச்சர்கள், பேட்டி கொடுத்த அமைச்சர்கள், அந்த அம்மா இன்னைக்கும் அதிமுகவுக்கு ஆதரவாக தாங்க இருப்பாங்க அப்படின்னு பேசிய அமைச்சர்கள், அவர்களை பற்றி எதுவும் சொல்ல வேண்டாம் பேச வேண்டாம்னு பேசிய அமைச்சர்கள்லாம் ஏன் இன்றைக்கு அமைதியாக இருக்கிறார்கள், ஏன் அவங்க வெளியில் வந்து பேட்டி தர மறுக்கிறார்கள் அப்படின்னு ஒரு கேள்வியை நம்ம செய்தியாளர்களிடம் சிரிச்சுட்டே கேட்டிருக்கிறார். நம்ம அதை தான் மீண்டும் மீண்டும் சொன்னோம், உள்ளடி வேலைகள் தான். இரண்டு தரப்பும் மூவ்ஸ் கவுண்டர் மூவ்ஸ்ன்னு சொல்லுவாங்க. அதற்கான ஏற்பாடுகளில் தீவிரமாக இருக்கிறது. ஆனால் இந்த இந்த இடத்தில் எடப்பாடி ஏதோ ஒரு பதட்டத்தில் காய்களை நகர்த்துற மாதிரி தான் நமக்கு செய்தியாளர்கள் சுட்டி காட்டுறாங்க. இதற்கு கவுண்டர் மூவ்ஸாக எட்டாம் தேதி சசிகலா என்ன செய்ய போகிறாங்க அப்படின்றது தான் ரொம்ப முக்கியமான கேள்வியாக இருக்கிறது. நம்ம செய்தியாளர்கள் கொடுக்குற அந்த பரம ரகசியம் அப்படின்றது எடப்பாடியை டிஸ்டர்ப் பண்ண வைக்கிறது. சசிகலாவின் அரசியல் வியூகம் என்பது சசிகலாவை மிக கடுமையாக விமர்சனம் செய்ய வைத்து ஒரு கைது செய்கிற அளவுக்கு கொண்டு போய் சசிகலாவை மிக காட்டமாக விமர்சிக்க வைப்பது தான் சசிகலாவின் வெற்றின்னு சொல்கிறாங்க. எடப்பாடி அப்படி பதட்டப்படைய வச்சுட்டா அது சசிகலாவின் வெற்றி, அப்படி தான் அவங்க காய்களை நகர்த்துவாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம் எட்டாம் தேதி என்ன நடக்குது அப்படின்றத பொறுத்திருந்து பார்க்கலாம். ஒருவேளை கைது செய்யப்படுவாரா அல்லது கைது காட்சிகள் அரங்கேறப் போகுதா, அது என்ன விளைவுகளை ஏற்படுத்த போகுது அப்படின்றதெல்லாம் பொறுத்திருந்து பார்க்கலாம். இது ரகசியம் பரம ரகசியம். தொடர்ந்து பயன்.
இந்த காணொலியை காணும் தமிழ் உள்ளங்களுக்கு ஒரு அன்பான வேண்டுகோள். தமிழ் நிறம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்களா? பண்ணலனா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பட்டனையும் பெல் ஐக்கனையும் உடனடியாக கிளிக் பண்ணுங்க. உங்கள் அன்பும் ஆதரவும் என்றைக்கும் எங்களுக்கு தேவை. நன்றி.